வணக்கம். கட்டான உடலழகி, காந்தரவ கண்ணழகி, சீட்டாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகி, பார்க்கும் பார்வை பரச ஊட்டும், பேசும் வார்த்தையில் போதை உண்டாக்கும் வானம் ஆடப்பட அப்படி இருக்கு. நான் யார்? இது எந்த இடம்? இதுதான் சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டிலே மிக பெரிய தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கற்சிலை கற்சிலை என பெயர் பெற்று திரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். ஆனாலும் நானும் இந்த ஊருக்கு என்னுடைய பொன்னான காலை எடுத்து வச்சேன். ஆனா இந்த ஆம்பளைங்களாம் எங்கதான் போனாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியலையே. ஒரு நாளைக்கு சாப்பிடாம கூட இருந்துருவேன். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளைய பார்க்க மேல வாழவே முடியாது. இப்ப நான் எப்படி இருக்கிறேன்? வெறுமனையா இருக்கிறேன். யாராச்சும் வரீங்களா? யாராச்சும் வரீங்களா மாமா? நீ வர மாட்டியா? அவர் தானே ஆம்பளை. இந்த ஊர்ல கவுன்சிலர் மட்டும் தான் ஆம்பளையா? சரி சரி, ஆமா. இப்படியே பேசிக் கொடுத்த நேரம் போதே தெரியாது. இன்னைக்கு என்னுடைய அடுப்புல பூனை தொங்குது, அதை தட்டி எழுப்ப யாராவது வராங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Sorry for the disturbance, ladies and gentlemen. இன்னுமா தூக்கம் வரல உங்களுக்கு? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன் கரண்ட் பில்லு கட்டலான்னு. இந்த ஊர்ல கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. நானும் ஊருக்கு புதுசு. யாரோ ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. போய் பணம் எடுத்த போனா பில்லு கட்டணும். போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போராளி போராளி அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போறாத போனா அடுத்த ரோடு பெரிய ரோடு. மாம்பழம் மாம்பழம் ஆறாமா மல்கோவானு பாடி போனவன்.
மாமழை விற்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ளே என்னம்மா யாருமில்ல கண்ணம்மா நீ எவரை கட்டி சம்மதம் மாமனை கட்டிக்க சம்மதமா கண்ணை கட்டிக்க சம்மதமா?
ஹலோ மேடம்,
மாடம் இல்லப்பா, பெரிய அலமாரி.
வசதியா இருந்தா போலாமா?
எதனா படுத்துக்கலாம் வரியா?
மேடம் சாரி சாரி, நான் ஒரு ஆர்வம் போலாம்.
அப்படியா?
Madam, what is your name?
என்ன
What is your name?
அப்படியா? என்னுடைய பெயர் தான் கற்சிலை.
நான் சிலை ஸ்வீட் நேம், ஸ்வீட் நேம்.
கற்சிலை. அப்படியா? ஒன்லி ஒன் இங்கிலீஷ் தானா?
நான் இங்கிலீஷ்லயே வாய வச்சுக்கிறேன்.
தமிழ் நோ.
உன்னை எது எதுல வாய வைப்புன்னு எனக்கே தெரியாது.
அது எனக்கு தான் தெரியல. சரி, ஆமா, என்னோட பேர் கேட்டேன். Your name?
My name my name is Osama bin Laden.
Yes Vicky. என்னது
Osama bin Laden அடுத்த மாசம் பில்லேடன் தான்.
யாசாமாவா?
Not allowed.
S, சரி.
அமெரிக்கா டோராபூரா மலையிலிருந்து வருகிறேன்.
அமெரிக்காவா?
உண்மை.
அப்படியா?
நான் ஏறுற பிளேன் பெட்ரோல் இல்லை,
பிளைன்ல பெட்ரோல் இல்லையா?
அதனால இங்க வேலைக்கு வந்திருக்கிறேன்.
வேலைக்கா?
சும்மா வரல.
எப்படி வந்திருக்கீங்க?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
என்னது ஆயிரத்தி ஐம்பதா?
ஆயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐம்பதா?
மேடம், உங்களுக்கு வாயே இந்த அகலத்துக்குன்னா இந்த கோழி வேற கட்டி எடுக்குது.
ம்,
வாழப்போற இடம் பெருசா இருக்கும்.
அப்படியாங்க.
உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா?
எனக்கு திருமணம் இன்னும் ஆகலங்க.
திருமணம் அப்ப இப்ப முடியணும்.
ஆகவில்லை. எதற்காக?
காரணமா தான்
எதற்காகங்க?
இரு கோய கரண்ட் பில் கட்டி வர கோயே யோ ரெடி ஆகுது இரு, படிக்க சொல்றேன்.
சரி, ஆமா, எதற்காக வந்திருக்கீங்க? போய் வா, போய் வா.
சீக்கிரமா முடிக்கலான்னு கோய. அதுக்கு இருக்கிற ஆர்வம் கூட நமக்கு இல்லை பாரு. மேடம், கரண்ட் ஆபீஸ தேடிக்கிட்டு வரேன்.
அப்படியா?
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியாங்க.
பணம் எங்க செலுத்தணும்?
ஆமா, வரும் பொழுது யாருக்கிட்டயாச்சும் ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்களா?
கரண்ட் இல்லைங்க, முதல்ல உங்களை தான் பார்ப்பேன்.
அப்படியா? ஏங்க, நீங்க வர வேண்டிய இடத்துக்கு தான் கரெக்டா வந்திருக்கீங்க.
அப்படின்னா
கரண்ட் ஆபீஸே இதுதாங்க.
கரெக்டா சொல்லிட்டு பாருங்க. அது கூட
கரண்ட் ஆபீஸே இதுதானா?
இதுதாங்க,
நான் கரண்ட் பில்லை இங்கத்தான் கட்டணுமா?
இங்கதான் கட்டணும்.
கவுண்டர் இது உள்ளதான் இருக்குதா?
ஆமாங்க,
கவுண்டர் உள்ள கையை விட்ட கையை மாட்டிக்காது.
மாட்டாதுங்க.
சரிங்க, சுத்தி முடியாத அமெரிக்காவில இருந்து கரண்ட் ஆபீஸுக்கு கரெக்டா வந்துட்டேன்.
அப்படியா? கரெக்டா வந்திருக்கீங்க.
கரண்ட் ஆபீஸ் என்னவோ சின்னதா இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க.
அப்படியா?
நான் போய் கியூல நிக்கிறேன்.
என்னங்க எங்க போறீங்க?
என்னங்க கையெல்லாம் பிடிக்கிறீங்க?
இன்னைக்கு மொத கஸ்டமரே நீங்க தாங்க.
கரண்ட் ஆபீஸ்ல கஸ்டமர் பயமாக்குது.
ஆமா, வெகு தொடர்ந்து வந்திருக்கீங்க. வாங்க உட்காருங்க.
இல்ல வேணாங்க, இல்ல வேணாங்க.
வாங்க வாங்க
சரிங்க சரிங்க. தேங்காய் மூடி மேல மூடி
உட்காருங்க உட்காருங்க
எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க?
உட்காருங்க.
ஆயிரத்தி ஐம்பது உஷா.
ஆமா, வெகு தொடர்ந்து வந்திருக்கீங்க. என்ன சாப்பிடுறீங்க? பால் சாப்பிடுறீங்களா?
ஓ
பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? இல்லனா ஸ்பெஷலா மிரண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயோ, நீ கேட்கறதுலயே நான் மிரண்டு போய்க்கிறேம்மா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எந்த ஆபீஸ்லடா மிரண்டா சாப்பிட்றேன்னு கேக்குற? மேடம் மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
ஆமா, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? பாவாடை சிக்காதான்
ஏங்க தவற நினைக்காதீங்க. இங்க வர ஆம்பளைங்க தாங்க என் மேல ஏறுவாங்க.
உங்க மேல ஏறுவாங்களா?
ஆமா
வர்ற ஆம்பளைங்களா?
ஆமாங்க.
யாருனாலும் ஏறுவாங்க, நமக்கு ஏன் வம்பு?
அப்படி அவங்க ஏறலாம் கூட லெகின்ஸ் போட்டுக்கிட்டு நானே ஏறிடுவேங்க.
லெகின் போட்டா கம்பம் நீ ஏறுவீங்களா?
ஆமா,
ஒருவேளை கம்பம் மேல ஏறிட்டு லெகின் படாலும் விட்டு போச்சு, மேல கரண்ட் வருதோ இல்லையோ கீழே நின்னு பாக்குறோம்.
ஏங்க உள்ள போற வேண்டியதெல்லாம் போட்டுட்டு தாங்க இருப்பேன். அதனால பயம் கிடையாது.
நீங்க போட்டா எனக்கு என்ன, நீங்க போடலன்னா எனக்கு என்ன? வந்தோமா பணத்தை கொடுத்தோமா பில்லு வாங்கினோமா போனோமா. ஐயோ டைம் இல்லைங்க, ஐயோ வாட்ச மறந்துட்டேங்க.
அப்படியா? சரிங்க. என்னங்க சாப்பிடுறீங்க? ஜில்லுன்னு எடுத்துட்டு வரட்டுமா?
ஓ ஆயுத பூஜையா இன்னைக்கு?
ஏன்?
சாமானுக்கெல்லாம் பூஜை போடுறீங்களா?
ஆமாங்க, இன்னைக்கு உங்க சாமானுக்கு நான் பூஜை போட போறேங்க.
அதனால வரவங்களுக்கு தரீங்க. ஐயோ நான் ஆப்ரேஷன் போயிட்டேனே.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடைக்காது.
ஜில்லுன்னு
ஜில்லுன்னு எடுத்துட்டு வரேங்க.
ஜில்லுன்னு டீ எடுத்தாயா?
ஏங்க ஐஸ் காப்பியா கோல்டு காப்பியா எடுத்துட்டு வரட்டுமா?
ஐஸ் காப்பி. ஆ
சரிங்க.
ஐயோ என் பல்லு என்ன பண்ண போதோ.
மேடம், சொம்பு ரொம்ப
கூலிங்கா இருக்குங்க.
சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது. அடி வாங்கின சொம்பே என்கிட்ட கிடத்தா.
இல்லங்க, இது புது சொம்பு தாங்க.
கம்பெனிக்கு புது சொம்புன்னு தாங்க சேர்த்தோம். ஆனா இது ஏற்கனவே அடி வாங்கின சொம்பு. மேடம்,
என்னங்க வாங்க உட்காருங்க.
ஆயுத பூஜை அதுவுமா தாகம் தணிப்பதற்காக கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
என்ன அப்படி ஒரு நாத்தம் அடிக்குது?
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க.
ம் கண்ணை முடிக்கணும் குசு விட்டுறேன்.
ம் குடிங்க.
அவர் என்னவோ சொல்றாங்க, பயமா இருக்குதுங்க.
ஐயோ அவரெல்லாம் அப்படி கிடையாது, நீங்க வாங்க உட்காருங்க. பாத்துங்க பாத்துங்க.
நீங்க கை வைக்காதீங்க, இந்த தண்ணி
ஏன் அப்பதாங்க உள்ள இறங்கும்.
அது தானா இறங்குங்க. நீங்க வேணாங்க, பயமா இருக்குது அம்மா.
பாத்துங்க. என்னங்க ஆச்சு?
ஏங்க எல்லாம் துணிக்கு அந்த மாதிரியே இருக்குது. ஏங்க எல்லாம் செயற்கை தானே, இயற்கை ஒன்று கூட கிடையாது.
இயற்கை தாங்க.
ஏங்க கவுண்டர் தரங்க, நான் பணத்தை எடுத்து வைக்கிறேன். கவுண்டர் எங்கங்க? கவுண்டரே காணோம்.
ஏங்க
என்னங்க எல்லாம் ரெண்டு ரெண்டா சேர்ந்து.
பாத்து
ஆ பணம் பணம் இருக்குதா?
பாச்சு தாங்க இருக்குது.
இருங்க, வேர்க்குது. கச கச.
ஜாகிரதை.
ஏங்க
ஆமா என்னங்க இந்த கலர் நீங்க எப்படி தெரியுமா இருக்கீங்க?
மட மட தரங்க கவுண்டர்.
தசாவதார படம் இருக்குங்களே, அதுல வர கமல்ஹாசன் மாதிரியே இருக்கீங்க நீங்க.
உலக நாயகன் கமலஹாசன், கமலஹாசன் தசாவதார படம்,
எஸ் ஆஃப் கோர்ஸ். ஆமாங்க. ம்
தசாவதார படம் நடிக்க உலக நாயகன் கமலஹாசன் இந்த கண்ணாடி என்கிட்ட கடன் வாங்கி போனான்.
நடிக்க என்னங்க சொல்றீங்க? உண்மை?
யா, அமெரிக்காவில் வந்து கியூவில் நின்னுங்க வந்தாரு.
அப்படியாங்க?
நான் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல.
அப்படியா?
ஊமையோ வேர்த்து கொட்டிங்
இருங்க இருங்க. ஆமா, பழரசம்லாம் சாப்பிட்டீங்க. இப்போ உங்களுக்கு ரேடியோ போடட்டுமா? ஏன்னா கவுண்டர் கவுண்டர் ஓப்பன் ஆக இன்னும் பத்து நிமிஷம் இருக்குங்க.
ரேடியோ போடுறேன்றீங்க.
ஆமா,
சரி போடுங்க
போடட்டுமா?
போடுங்க.
ஐயோ, கரண்ட் ஆஃபீஸ்ல கரண்டே இல்லைங்க.
கரண்ட் ஆபீஸ்லேயே கரண்ட் இல்லையா?
ஆமா,
நெய்வேலிக்கு கனெக்ஷன் கொடுக்கத்தானே?
ம் நோங்க, கொஞ்ச நேரத்துல கொடுத்துருவேன்.
கிடையாதா?
சரி, நானே ஒரு பாட்டு பாடட்டுமாங்க?
நல்லா பாடுவீங்களா?
ம் அப்படியாங்க?
கேட்குற மாதிரி பாருங்க.
என்னங்க, எப்படி தெரியுமா? கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி,
பாட்டே ஒரு மாதிரியாக்குதா?
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சுவாமி.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, உம்மானம் பாக்குற பூமி வந்து சேர்ந்து மிரட்டுற சாமி.
வேணாண்டி ஆம்பள பாவம், வாங்காத என்னோட சாபம்.
உம்மால ஆயிரத்தி ஐம்பது.
எனக்கு மெத்தனா போடுவேன் கிட்டவே ஓடிவா, முத்தமே மாலையா மொத்தமா சூடவா, மெத்தனா போடுவேன் கிட்டவே ஓடிவா, முத்தமே மாலையா மொத்தமா சூடவா, மயக்கமாகாது தாமா
உம்மால ஆயிரத்தி ஐம்பது.
இருக்கிறனே, பக்தி மாறுது தாமரை
வேணாண்டி ஆம்பள பாவம், வாங்காத என்னோட சாபம்.
வாலிபோ வாடுமே வாடுமே
உம்மால ஆயிரத்தி ஐம்பது.
எனக்கு
இதே மாதிரி பத்து நாளைக்கு செய்யணும். அப்பதான் தொப்பை குறைன்னு டாக்டர் சொல்லிக்கிறேன். பணத்தை எடுத்தாந்து கட்டிட்டேன். ஐயோயோ, என் பேண்ட் ஏதா, என் சொக்கா, என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி, என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம். மேடம், என்ன பாவாடை சாமியார் மாரி அடிக்கிறீங்க? உன் பணம் பணம் என் பணம் பணம் என் பணம்.
உன் பணம் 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 ஏன் பணம் உன் பணம்.
நானா பணம் நாங்க
டேய் உன் பணம்.
உன் பணம் பணம் என் பணம் பணம் என் பணம் உன் பணம்.
டேய் உன் பணம்.
என் பணம்டா.
இப்ப நீ
என்னது
பணம் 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 பணம்.
எனக்கு யார் அண்ணிய? யார் அண்ணிய?
மேடம், கவுண்டர்ல வச்சிருந்த பணத்தை
மேடமா? எப்ப வச்ச? எப்பட வச்ச? எங்க வச்ச? எப்ப வச்ச? எங்கட வச்ச?
இன்னும் வைக்கவே இல்லையா? மழை வரட்டும் அப்புறம் சொல்றேன்.
No touch, don't touch me.
touch பண்ண Madam, time ஆகி போச்சு.
டைமா?
இந்நேரம் ஹெல்ப்பர் வீட்டுக்கு போயிருப்பார்.
எதற்காக?
இந்நேரம் என் பொண்டாட்டி பீச பிடிக்கிட்டு இருப்பார்.
ஐயோ
ஊம்பை ரெண்டு கிடக்கும்.
டே ரூம்புடா.
அதான் ஊம்பை ரெண்டு கிடக்கும். மேடம் மேடம் கொடுங்க மேடம், பில்லு கொடுங்க.
என்னடா? என்னத்த? நோ,
ஐயோ, கவுண்டர்ல பணத்தை வச்சுட்டேன், தர முடியாதா?
தர முடியாதுடா. எஸ்.
கரண்ட் ஆபீஸ்ல என்னம்மா இது மாதிரிலாம் பேசுறீங்க?
டேய் கரண்ட் ஆபீஸா?
கவர்மெண்ட்டுக்கு சொல்லிடுவேன்.
யார் சொன்னாங்க?
நீ தானே சொன்ன கரண்ட் ஆபீஸே இதுதான், கரண்ட் பில்லை இங்கத்தான் கட்டணும்.
நான் யார் தெரியுமா? இதுதான் சொன்னேன்.
ஐயோ அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இது உனக்கு.
வலிக்குதுடா. ஏண்டா நான் யார் தெரியுமா?
ஐயோ
நான் யாரு என்னன்னு தெரியாமலே என்னிடத்தில் வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இப்படி மாட்டின்னு முடிக்கிறியே.
இல்லம்மா, உன்னை மாட்டவே இல்லையே நான்.
எதுல மாட்டல? கோக்கியா போட்டு வச்சுக்கிறேன் மாட்டுறதுக்கு.
என்ன மேடம்
கோலாட்டம் தான்டா ஆடணும்.
அப்படிதானா?
ஆமா
ஓ,
சரி, நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
யாரு?
காத்திருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா நானு.
தா சி தாசியா? தாசினா தெவடியா தானே
ஏய்
மேடம்? தெவடியா மேடம், தெவடியா மேடம், தெவடியா மேடம், தெவடியா.
மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், பணம் கொடுங்க.
என்ன
மேடம்
பணம் இல்லாத பணம் என் பொண்டாட்டி என்ன சாவ அடிச்சிடுவா.
ஆடிக்கிட்டு போ.
போ மேடம், போடி தேட மேடம்.
நான் பார்த்து போடுறேன் யசோதாமா.
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
பணம் பணம் கூட எடுத்துக்க, பில்லு கொடுங்க.
தர முடியாது. அப்படியா? பில்ல வேணும்.
எப்படியா கூட இது
எஸ்.
ஆச்சா வேலை.
வாயா நீ கொண்டாரா?
அவர் ஏழு மணி பில்லு கட்டிக்கிறாரு நினைக்கிறேன். மேடம் பில்லு கொடுங்க மேடம்.
என்னடா பில்லா தந்தா வாங்கிக்கிறியா? தரட்டுமா? எப்படி தெரியுமா? ராக்கோழி கூவையிலே
பில்லு தந்து கொடுக்கலாம் பாத்துடா.
ராக்கோழி கூவையில ராசாத்தி உன நினைச்சேன்.
ராக்கோழி கூவையிலே ராசாவே உன்னை நினைச்சேன். தவிக்கிறேன் நான் துடிக்கிறேன், தவிக்கிறேன் நான் துடிக்கிறேன். ஏ மச்சா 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 ஆசை மச்சா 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 மச்சா.
ராக்கோழி கூவையில ராசாத்தி உன நினைச்சேன்.
நீராடும் நேரத்திலே நான் பார்த்தேன் முகத்திலே,
நீராடு நேரத்திலே நான் வந்த மோகத்திலே
நீராடும் நேரத்திலே நான் பார்த்தேன் முகத்திலே, நாளுக்கு நாளாகவே நாளுக்கு நாளாகவே வாயெல்லாம் கிட்ட வாயெல்லாம் வாயெல்லாம் பொண்ணு வாயெல்லாம் நான் வெட்கத்தை விட்டு சொர்க்கத்தை தொட்டிடலாம்.
வெட்கத்தை விட்டு போட்டாய் சொர்க்கத்தை தொட்டிடலா.
ஏண்டா பில்லு தானே?
இதுவாடி பில்லு
ஆமாண்டா, போ கேட்டு போடா, போ போ போய் போய் தொலை.
என்ன ஓடு ஓடு ஓடி போ, ஓடி போடா, போடா பட்டே போடா போ.
நான் நானா போட்டேன் தேவடியார பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேக்குறான்.
ஆமாண்டா. டே பையா, நீ யார் தெரியுமா?
அப்ப என் பணம்
நீ யார் தெரியுமா? நவுரு நவுந்து போடா அப்படியே.
அக்கா கோமதி அக்கா மணிமாக்கா
ஏன் அதுங்கிட்ட போயிட்டு நீ மாட்டின தானே?
ஏன் மாறணும்?
பேக் ஏத்துன்னு போய் எதுக்கு மாட்டுற சொல்லு.
கேட்டுக்கடா கேட்டுக்கடா ஏ பொட்டே.
தேவடியான்னு தேவடியா யாருக்கிட்ட போய் மாட்டேன்னு சொல்லுங்க. ஏய் யாரு
ஏய், நீ யார் தெரியுமாடா?
தேவடியா மேடம்?
கத்திரிக்காய் துண்ண கால் பட்டே, அவரை துண்ண அரை பட்டே, முள்ளைக்கு துண்ண முக்கா பட்டே, முருங்கை துண்ண சுத்தமான முட்டை துண்ண பொட்டை பொட்டடா நீ. பொட்டை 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 பொட்டை.
நானா போட்டா இப்பதான் நான் புடவை கட்டிக்கு நான் ஆட்டி காட்டுறேன்.
ஆமாண்டா.
அப்ப என் பணம்
கோவிந்தா கோவிந்தா.
நான் வந்த வேகம்னா நான் வந்த பிளேன் வேற பின்னாடி நின்று கிடக்குது. என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கோயந்தாவா கோயந்தா ஓய் ஓ சீனிவாசா கோதண்டராமா ஓ சீனிவாசா கோதண்டராமா கண்ணு கடையில காரி முஞ்ச நாயே ஒன் ஷாப்புல உத வாங்கின நாயே சாக்கடா கடையில வாந்தி எடுத்த நாயே சாராய கடையில ஆயிரத்தி ஐம்பது அம்போன்னு போச்சு. கரண்ட் பில்ல கட்டோ ஐயோ மேடம் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போற மாதிரி ஆகிட்டாங்க.
அப்படியா? சரி,
நான் வந்த வேகம்னா
என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்டா?
பணம் இல்லாத போனா என் மொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்படியா?
பில்லு இல்லாத போனா எப்போ சும்மா இருக்க மாட்டான், புடிக்க போடுவான் பீஸ் கயிறை.
பீசியா?
அதனால வீட்டுக்கு போனா ஊம்பு ரெண்டும் கிடக்கும்.
ம், ரூம்புடா ரூம்புடா.
நான் ஏன் ஐயோ பூச்சி ஏறுது, அந்த பூச்சி நானாவே இருக்கக்கூடாதா? இதே மாதிரி உசுப்பி தாண்டி பணத்தெல்லாம் ஐசிட்டு வரேன் நான்.
என்னடா சொல்ற?
அதனால எனக்கு வேலை கொடுமா.
வேலையா? என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது உனக்கு?
சொன்ன மாதிரி தேவடியா வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது? எதனா பெருக்கி பெருக்கி வாரி போட்டுறேன்.
ஏண்டா எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
ஆ செய்யணும்னு எனக்கு ஆசைதான்.
செய்வியா? அப்படியா? நான் கொடுக்கட்டா உனக்கு வேலை? நான் கொடுக்கறேன்டா உனக்கு வேலை.
நீ வேலை கொடுப்பன்னு தான் நான் சேர்த்துக்கிறேன்னு.
எதுக்கு?
இதே மாதிரி பண்ணலாம் தைரியம்.
சரி சரி, உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
நான் யாரு?
ஆ தேவடியா தேவடியா மேடம் தேவடியா மேடம்.
தேவர்க்கெல்லாம் அடியாள்.
ஆ நான் சுருக்கமா சொல்றேன், நீ வேலைக்கு வைக்கிற.
ஆமாண்டா. அம்மா பத்தினி பராசக்தி உத்தமி ஓம் சக்திடா.
பத்தினியும் பொழுது வந்தா இந்த ஊர்ல எத்தினியோன்னு கணக்கு எடுக்கணும்.
கணக்கு கணக்கே பண்ண முடியாது. சரி, ஆமா, அனு தினமும் என் வீட்டுக்கு எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
வருவாங்க.
அதனால ஒரு ஒரு ஆம்பளையா உள்ள அமிச்சு டோக்கன் போட்டு கொடுத்துரு.
அதனால டோக்கன் போட்டான்.
ஆமாண்டா.
நான் டோக்கன் போடணுமா?
ஆமா
நான் எத்தி என் கூலிங் கிளாஸ் கண்ணாடின்னா நானா டோக்கன் போடணும்.
ஆமா.
அப்ப எனக்கு என்ன வேலை?
உனக்கா டாபர் மாமா வேலை.
செருப்பால அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி டாபர் மாமா வேலை வாங்கிறோம். எம்மா நான் ஒரு டாபருங்க.
நீ ஒரு டாபுரு தான். என்ன பார்க்கிற?
பணம் கட்டிட்டு வயிற்று அடிச்சுன்னு நீ ஏன்பா டாபரு?
ஆ, நான் ஏன் செய்ய போறேன் அந்த வேலையை?
நான் தான்ப்பா டாபரு, நான் தான்ப்பா டாபரு, நான் தான்ப்பா டாபரு,
ஏய், இன்னும் நல்லா அடிச்சுக்க.
நான் டாபரு,
ஏய், நீதான் டாபுரு.
பேட்டரி எத்தனாயா?
நான் ஒரு டாபருங்க.
அதேதான், நீ ஒரு டாபுரு தான்.
வர்றாடே கோடி கோடி, ஏய் கோடி, ஏய் வா, அதுக்கு வந்து
சூப்பரா பாக்குற வேலை நீ.
வா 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 வா, சண்டை போடாத, வா வா.
உள்ள போ, உள்ள போ, ஐம்பதுலாம் உள்ள போ, நூறுலாம் வெளியே நில்லு.
ஆ ஆ வண்டி உள்ள விடு, உள்ள விடு, உள்ள விடு. நல்லா தான் செய்வேனுங்க மாமா வேலை.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான், டாபுரு தான்.
டாபுரு தான், டாபுரு தான்.
ஓடுங்க.
ஒளியிலே தெரிவது எப்படியாடா?
கேவலம்டா.
டாபரு மாமா வேலை எத்தனையோ வேலை செஞ்சுட்டேன்.
ஆமா ஆமா,
இந்த ஒரு வேலை தான் செய்யாதுங்கிற செய்யறேன்.
அத இப்ப செய்யணும்டா, செய்யணும்.
பணம் கொடுத்துக்கிறேன், செய்ய மாட்டேனா?
ம், நல்லா தான் செய்யும் போல தெரியுது.
செய்வேன், நன்னா செய்வேன், நன்னா பேச செய்வேன். அதனால யார் வராங்க ஒரு ரேட்டு நான் சொல்லு.
ஏண்டா இந்த கிராமத்துல என் ரேட்டு தெரியாம இருக்கிறாங்க. அதனால.